ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பிரித்தெழுதலை பற்றி தான் பார்க்க போகிறோம். பிரித்தெழுதல் வந்து முதல் யூனிட்லேயே இருக்குது. பொது Tamil இல் பிரித்தெழுதல் இருக்குது பாருங்கள். இதை பற்றி தான் நம்ம இதில் இதில் கொஞ்சம் கொஸ்டின் கொஸ்டின்ஸை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மாசு கூட்டல் அற மாசற. ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மூச்சடக்கி, மூச்சு கூட்டல் அடக்கி மூச்சடக்கி. மூணாவது செம்பயிர், இது வந்து பண்பு பெயராக வந்துருக்குது. செம்மை, செம்மை தான் செம்பயிராக இருக்குது. இது சேர்த்ததற்கும் நமக்கு யூஸ் ஆகும். செம்மை கூட்டல் பெயர் செம்பயிர், இதுதான் ஆன்சர். இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து எல்லாரும் மறக்காமல் பார்த்துக்கோங்க. தோரண மேடை, இதை பிரித்து எப்படி எழுதலாம்? ஆல்ரெடி அதை பிரித்து தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால் இங்கே வந்து ஒரு இம்மு மிஸ் ஆகுது. இம்மு போட்டுட்டோம்னா தோரணம் கூட்டல் மேடை, ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ரெண்டா அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் பார்ப்போம். வானம் மலர்ந்தது, இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. வானம் கூட்டல் அளந்தது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புக்கில் இருக்கிற கொஸ்டின்ஸ் தான். வானம் மலர்ந்திட அனைத்து மலர்ந்திட வான்மழை வாழியவே அப்படின்ற பாட்டில் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இருக்குது. இந்த பாட்டெல்லாம் நம்ம Tamil இல் முன்னாடி படித்தவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து ஃபுல்லாக இதை தான் கேட்டிருக்கிறாங்க, ஃபுல்லாக இலக்கணமாக கேட்டிருக்காங்க. முன்னாடி நம்ம நிறைய செய்யுளும் படிச்சிருப்போம். அதனால் இந்த பழசுலாம் படிச்சுருந்தீங்கன்னா இதெல்லாம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து கைப்பொருள்னு இருக்குது. கைப்பொருளை பிரித்து எடுத்தால் கை கூட்டல் பொருள் அப்படி ஆகிடும். என்றென்றும், என்றும் கூட்டல் என்று கூட்டல் என்றும். பாருங்க, பி ஆன்சர் இருக்கு. நெக்ஸ்ட் பொய் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும், இதுதான் ஆன்சர் பார்த்துக்கோங்க. இதில் யா போயிடுச்சு, யா போயிட்டு ஆ வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு நலம் எல்லாம், நலமெல்லாம், நலம் கூட்டல் எல்லாம், அப்படியே தான். இதை அப்படியே இங்கே போட்டுருவோம். இந்த ஏவை தூக்கி இங்கே போட்டுருவோம். இங்கே இங்கே வந்துருச்சு. அப்படியே நலம் கூட்டல் எல்லாம் ஆகிருச்சு. நெக்ஸ்ட்டு என் தமிழ்னா, இதில் வந்து மூணாக வருது பாருங்க. எம் எம் Tamil Tamil நா, மூணாவது. எந்த தமிழா அப்படி வரல, எம் கூட்டல் Tamil கூட்டல் நா அப்படின்னு வந்துருக்குது. ஸோ இது வந்து ட்ரிக்கியான கொஸ்டின்ஸ், இதெல்லாம் பார்த்துக்கணும் நம்ம. விலங்காய், விலங்காய் நிறைய பேர் சாப்பிட்ருக்கீங்களான்னு தெரில. விநாயகர் சதுர்த்திக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு. இதுவும் கொஞ்சம் ட்ரிக்கியானது தான். நிறைய பேர் இங்கே போட்டுருவோம். ஆனால் இங்கே வந்து விழா கூட்டல் காயின்னு வந்திருக்கு.
அடுத்து பார்ப்போம். நீருலையில், நீர் கூட்டல் உலையில். இது கொஞ்சம் ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதுக்கு சீ தான் ஆன்சர் பார்த்துக்கோங்க. எல்லாம் ப்ரீவியஸ் கொஸ்டின் தான் வந்து. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பெருங்கடல், பெருமை கூட்டல் கடல், அதான் பெருங்கடல். பெரிய கடல் நிறைய பேர் யோசிப்பீங்க, ஆனால் அது இங்கே இல்லை. பெருங்கடல்னா பெருமை கூட்டல் கடல், அதுதான் இங்கே ஆன்சர். இதெல்லாம் பாருங்கள், நமக்கு தெரிஞ்ச கொஸ்டின் மாதிரியே இருக்கும், அதெல்லாம் ஈஸியாக இருக்கும். நான் நம்ம கோட்டையை விட்டுருவோம். ப்ராக்டிஸ் தான் ரொம்ப முக்கியம். தேர்ந்தெடுத்து, தேர்ந்து கூட்டல் எடுத்து, இது வந்து ஈஸியானது தான், நமக்கு தெரிஞ்சது தான். இதுக்கு ஆன்சர் டி. களநல்லால், கள்ளன் கூட்டல் கல்லால், இது ஈஸி, இது நமக்கு தெரிஞ்சது தான். சி தான் ஆன்சர். பூட்டும் கதவுகள், பூட்டும் கதவுகள், இது ஈஸி. கொஞ்சம் ட்ரிக்கியானது தான், இது பெருசாக யூஸ் ஆகும் நம்ம புழக்கத்தில் இல்லாது. நானிலம், நான்கு கூட்டல் நிலம், இது ஈஸியானது தான். இதெல்லாம் புக் பேக்கில் இருக்கிற கொஸ்டின்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் மோஸ்ட்லி. வல்லுருவம், உண்மை கூட்டல் உருவம், பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் ட்ரிக்கியானது. நிலத்தின் இடையே, நிலத்தின் கூட்டல் இடையே அப்படியே வருது. இது ஓரளவுக்கு ஈஸி தான். இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி, நிலத்தின் இடையே. சேர்த்ததுக்கும் நமக்கு யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். வந்து குறித்ததுக்கு மட்டும் இல்லை, சேர்த்ததுக்கு கேட்டால் அதுவும் யூஸ் ஆகும். பொருள் உடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொருள் கூட்டல் உடைமை. இதெல்லாம் திருக்குறளோட வர அதிகாரத்தோட பேர் பார்த்துக்கோங்க. இன்னொருலாம் கொஸ்டின் திருக்குறளின் தலைப்பு கூட, திருக்குறளின் தலைப்பு கூட நமக்கு இங்கே பிரித்தெழுதல்ல வருது. பெருங்கடல், பெருமை கூட்டல் கடல். இங்கே இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம், ரிப்பீட் ஆகியிருக்கு. இங்கே பெருங்கடல் இங்கே ரிப்பீட் ஆகிருக்கு, பார்த்துக்கோங்க. பெருங்கடல் மறுபடியும் ரிப்பீட் ஆகிருக்கு. பெருமை கூட்டல் கடல் பார்த்துக்கோங்க. நற் செந்நெற்கட்டு, சென்னுன்னா செம்மை, நெல்லுன்னா நெல், கட்டுன்னா கட்டு. சீதா இதுக்கு ஆன்சர் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் இதெல்லாம் மூணாக இருக்கிறதுலாம் கொஞ்சம் கஷ்டமானது தான், பார்த்து உஷார் ஆன்சர் பண்ணுங்க. காட்டோ கோட்டோவியம், கோடை கூட்டல் ஓவியம், கோட்டோவியம் பார்த்துக்கோங்க.
இன்மொழி, இனிமை கூட்டல் மொழி. இதெல்லாம் பண்பு தொகையில் வருது, பார்த்துக்கோங்க. அன்மொழி தொகை, அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை. பாருங்க, எங்க இருந்தாலும் கேட்குறாங்க. இலக்கணத்துல ஒரு இது அன்மொழி தொகைன்றது. அதையே நம்ம கொஸ்டினாக கேட்டுறோம். பிரித்து எழுதலாம், எல்லாமே பிரித்து எழுதலாம். எது பார்த்தாலும் எந்த வார்த்தை பார்த்தாலும் பிரித்து எழுதலாம். நன் செய், நன்மை கூட்டல் செய். இது நஞ்ச நிலம் அந்த மாதிரி இருக்கு. இது நன்மை செய். இதுக்கு ஆன்சர் சி தான். பிரித்து எழுதுக. இதில் வந்து அருந்துணைன்னு கொடுத்துருக்காங்க. அருந்துணை கூட கொஞ்சம் ட்ரிக்கியான மாதிரி தான் இருக்குது. அருமை கூட்டல் துணை. வேதி உரங்கள், வேதி கூட்டல் உரங்கள். இது கொஞ்சம் ஈஸியானது தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்றென்றும். இது கூட ஆல்ரெடி வந்த கொஸ்டின் தான் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. என்று கூட்டல் என்றும், இது ஆல்ரெடி முன்னாடி வந்த கொஸ்டின் தான். கண்டறி, கண்டு கூட்டல் அறி. இதுவும் ஈஸியானது தான், பார்த்துன்னு போய்க்கோங்க. மோஸ்ட்லி வந்து கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட் ஆகுது நிறையா. பல உயிர், பல கூட்டல் உயிர் அப்படி வந்திருக்கு. வன்கீரை, வன்மை கூட்டல் கீரை. இது பாருங்க, இந்த வன்மை தான். இதுக்கு டி தான் ஆன்சர். ஆற்றுனா, ஆற்றுனா வேண்டுவது உள், ஆற்றுனா வேண்டுவது இல். இது ஒரு திருக்குறளில் வர்றது இல்லை, பழமொழி நாம ஒரு வர ஒரு பழமொழி இது. பாருங்க, எல்லாத்தையுமே நம்ம கேட்குறோம். ஆறு கூட்டல் உணா, ஆற்றுனா. இதுக்கு பார்த்தீங்கன்னா சி தான் ஆன்சர். இடம் எல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடம் கூட்டல் எல்லாம். பாருங்க, இது கொஞ்சம் ஈஸி தான். அருந்துணை, அருமை கூட்டல் துணை. வெங்கரி, வெம்மை கூட்டல் கிரி கரி. வெங்கரி, வெம்மை கூட்டல் கரி. கரினா இங்க வந்து யானை இருக்கும். உயர்வடைவோம், உயர்வு கூட்டல் அடைவோம். It's answer.
செம்மை செம்பயிர், செம்மை கூட்டல் பயிர். இதுவும் ஆல்ரெடி வந்த கொஸ்டின் ரிப்பீட் ஆகுது. வண்டாய் எழுந்து, வண்டாய் எழுந்து அப்படின்னு வந்துருக்கு, பார்த்துக்கோங்க. கண்டெடுக்கப்பட்டுள்ளன, கண்டு கூட்டல் எடுக்க கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன, கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. பெருங்கடல், பெருமை கூட்டல் கடல். சும்மா அந்த மாதிரி ரிப்பீட் ஆகுது, பார்த்துக்கோங்க. பெருங்கடல் வந்து அடிக்கடி கேட்குறாங்க. அருந்துணை கூட்டல் ஆல்ரெடி வந்தது. அருமை கூட்டல் துணை. என் தமிழ்னா எம் கூட்டல் Tamil கூட்டல் நான், இதுவும் ஒரு ரிப்பீட் ஆன கொஸ்டின். களம்பகம், களம் கூட்டல் பகம். பதினெட்டு. கலம்பகத்தின் உறுப்புகள் பதினெட்டு. களம்னா பத்து, பகம்னா எட்டு. கலம்பகம். இரண்டல்ல என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இரண்டு கூட்டல் அல்ல. அங்கே பாருங்க, இது ஆன்சர் இருக்கு. படிப்பறிவு, படிப்பு கூட்டல் அறிவு, இது கொஞ்சம் ஈஸியானது. பாடான் திணை, பாடை கூட்டல் ஆண் கூட்டல் திணை. நம்ம இதுதான் ட்ரிக்கியான கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. மூணு மூணு வரதுல கொஞ்சம் ட்ரிக்கியானது, இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. பாடான் திணை வந்து நம்ம பாடான் கூட்டல் திணைன்னு பிரிச்சிருவோம். இங்கே பாருங்க, பாடை கூட்டல் ஆண் கூட்டல் திணை. பொய் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும். பிரித்தெழுதல் செந்தமிழ், செம்மை கூட்டல் Tamil. இது நிறைய ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது இந்த கொஸ்டின், பார்த்துக்கோங்க. செந்தமிழ் பெயர் அறியா, பெயர் கூட்டல் அறியா, ஈஸியான சி ஆன்சர். நீள் உழைப்பு, நீள் கூட்டல் உழைப்பு, டி ஆன்சர் இருக்கு. தமிழ், தம் கூட்டல் உயிர், ஏது ஆன்சர் இருக்கு. நன்றி அறிதல், நன்றி கூட்டல் அறிதல், இதுக்கு பி ஆன்சர். மின்னணு எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மின் கூட்டல் அணு. இது ஈஸியான ஒன்று. பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து கொஸ்டின் மறுபடியும் ஒரு மாசர மாசு கூட்டல் அற, இதுல சி ஆன்சர் இருக்கு. காசிலை, பசுமை கூட்டல் இல்லை, இதெல்லாம் கொஞ்சம் ட்ரிக்கியானது, பார்த்துக்கோங்க. உங்க பாசி கூட்டல் இல்லைன்னு பிரிக்க கூட சான்சஸ் இருக்கு. பாசி இல்லாததுனால பசுமை மேபி வரலாம். அரும் துணை, இது கூட அருமை கூட்டல் துணை, ஆல்ரெடி வந்த கொஸ்டின் ரிப்பீட் ஆகுது பாருங்க. செத்திறந்த, செத்து கூட்டல் இறந்த, பி ஆன்சர் இருக்கு. அடைப்புக்குள் எந்த தமிழ்னா, இது ஆல்ரெடி வந்த கொஸ்டின் தான் பாருங்க, ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு. எந்த Tamil நான் இதெல்லாம் பாருங்க, இதோட கட்டிங்ஸ் தான், என்னோட கட்டிங் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸோட கட்டிங்ஸ் தான். தேம்பாவணி, தேம்பா கூட்டல் அணி, பார்த்துக்கோங்க.
இந்த தேன் கூட்டல் பா கூட்டல் அணி கூட என்ன கூட பிரிக்கலாம். ரெண்டு புக்லேயே வந்து ரெண்டு மாதிரியாக பிரிக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த புக்லேயே பாக்ஸில் பசி இன்றி, பசி கூட்டல் இன்றி, இது கொஞ்சம் ஈஸியாக தான். C answer. புளியங்கன்று, புளி கூட்டல் நம் கூட்டல் கன்று. இதெல்லாம் கொஞ்சம் ட்ரிக்கியானது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்துக்கோங்க. புளியங்கன்றெல்லாம் பார்த்துக்கோங்க. புளி கூட்டல் நம் கூட்டல் கன்று. நீள் உழைப்பு, நீள் கூட்டல் உழைப்பு. நிறைய கொஸ்டின் ரிப்பீட் ஆகுது. ப்ளஸ் கொஸ்டின் நல்லா பார்த்துட்டு புக்கில் இருக்கிற எல்லா கொஸ்டின்ஸும் புக் பேக்கில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கணும். கண் உறங்கு, கண் கூட்டல் உறங்கு. தென்மாங்கு, தேன் கூட்டல் மாங்கு. இதெல்லாம் ரொம்பவே ட்ரிக்கியான கொஸ்டின்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தென்மாங்குன்னு இருக்குது, பட் ஆனால் இங்கே தேன் கூட்டல் பாங்கு அப்படின்னு நம்ம பிரிக்கிறோம். இதெல்லாம் ரொம்பவே ட்ரிக்கியானது, ஆன்சர் பார்த்துக்கோங்க. அஞ்சில் ஓதி, அம் கூட்டல் சில கூட்டல் ஓதி. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ட்ரிக்கியானதாக இருக்குது. பயனினம், பசுமை கூட்டல் நினம். கஷ்டமான கொஸ்டின் தான். நீள் உழைப்பு, இது ஆல்ரெடி மூணாவது முறை ரிப்பீட் ஆகுது. நீள் கூட்டல் உழைப்பு பார்த்துக்கோங்க. தமக்குரியர், தமக்கு கூட்டல் உரியர், ஏ ஆன்சர். பாகற்காய், இதுவும் ஆறாவது புக்கில் பாக்ஸ் ஃபஸ்ட்டு சாப்டர்லேயே இருக்கும். பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். இதுவும் பார்த்துக்கோங்க. சிற்றோடை, சிறுமை கூட்டல் ஓடை. இதுவும் பார்த்துக்கோங்க. இதுக்கு ஆன்சர் பி. சிற்றோடை, சிறுமை கூட்டல் ஓடை. கண்டெடுக்கப்பட்டுள்ளன, கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. இது கொஞ்சம் ஈஸியானது தான். குறுகினன், குறுகு கூட்டல் இன் கூட்டல் ஆண். இதுதான் கொஞ்சம் கஷ்டமானது, ட்ரிக்கியானது. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. வீடோர் அறிந்தும், வீடுதோர் அறிந்தும், வீடுதோறும் கூட்டல் இறந்தும். இதுக்காக தான் ஆன்சர் பார்த்துக்கோங்க. வீடுதோறும் கூட்டல் இறந்தும். வேறில்லை, இது வந்து வேறு கூட்டல் இல்லை. சி ஆன்சர் இருக்கு. வெவ்வி வெவ்விருப்பாணி, வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி. இதெல்லாம் பார்த்துக்கோங்க. வெவ்விரும்பாணி, இதுக்கு சி ஆன்சர். வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி. இதெல்லாம் கொஞ்சம் பழைய கொஸ்டின்றதுனால ரொம்ப இந்த மாதிரி இருக்குது, புள்ளி புள்ளியாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நன்கணியார், நன்கு கூட்டல் கனியார் அணியார், நன்கு கூட்டல் அணியார். இது ஆன்சர் இருக்கு. வாயினர், வாயின் கூட்டல் நீர். இதுக்கு சி the answer. பெரியன், பெருமை கூட்டல் ஆண். பார்த்துக்கோங்க. பெரியனுக்கு பெரியனுக்கு பெருமை கூட்டல் ஆண். வெந்நீர் வெம்மை கூட்டல் நீர். இதுவும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வெண்மை கூட்டல் நீர்னு கூட போட்டுருவோம் நம்ம. இது பாருங்க, வெண்மை வெம்மை கூட்டல் நீர் பார்த்துக்கோங்க. அரைந்தரைந்து அரைந்து கூட்டல் அரைந்து ரெண்டு வாட்டி வந்திருக்கு. அடுக்கு தொடர் மாதிரி வந்திருக்கு பாருங்க. இங்கே வந்து சரியான பிரித்தெழுதலை கண்டறியன்னு சொல்லியிருக்கேன். இதுக்கு எது கரெக்டானு கேட்டிருக்கேன். ஈற்றாண்டு இரு கூட்டல் இரு கூட்டல் ஆறு கூட்டல் ஆண்டு ஈட்டாண்டு இருபத்தி ஈரெட்டாண்டு இருபது கூட்டல் எட்டு கூட்டல் ஆண்டு. இங்கே ஐயா ஐந்து ஐந்து கூட்டல் ஐந்து கூட்டல் ஆய் ஐயா ஐந்தாய். இதுதான் கரெக்டு. இதில் பார்த்துக்கோங்க. பிரித்து எழுதுக. சின்னால் சில நாள் சின்னால் சில நாள். நன்னூல் நன்மை கூட்டல் நூல் பார்த்துக்கோங்க. வெற்றிலை வெறுமை கூட்டல் இலை. இதெல்லாம் கொஞ்சம் முக்கியமானது. காட்டுக்கோழி காடு கூட்டல் கோழி. முன் அரண் முன் கூட்டல் அரண் அப்படியே வந்திருக்கு. தாதுதி தாது கூட்டல் ஊர்தி. கருநிறத்தரக்கியர் கருமை கூட்டல் நிறத்து கூட்டல் அரக்கியர். கருநிறத்த அரக்கியர் கருமை கூட்டல் நிறத்து கூட்டல் அரக்கியர். D answer. வீணடித்தன்றன் வீடினது அன்று கூட்டல் அரண். வீடினது அன்று அரண். வீடினது கூட்டல் அன்று கூட்டல் அரண். C answer. மைத்தடங்கண் my கூட்டல் தடை கூட்டல் கண். மடுவிந்தாங்கம் மடுவு கூட்டல் இகந்து கூட்டல் ஆம். ஏ ஆன்சர். கடிந்துரார் கடிந்து கூட்டல் உரார். இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட நம்ம ஒரு எண்பது பார்த்துருக்குறோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.